உறுதியளித்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய கோரி கையொப்பம் சேகரிப்பு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
அரசு உறுதியளித்த பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் மருந்துகள், அத்தியாவசிய உணவு மற்றும் பள்ளி பொருட்கள் மீதான வரிகளை நீக்க கோரி பொது பதாதையில் கையொப்பம் சேகரிப்பு வியாழக்கிழமை காத்தான்குடியில் இடம்பெற்றது. மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டு கையொப்பமிட்டனர்.
முகமது ரிஃபாத், அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சார்பாகவும் மக்கள் பேரவைக்கான இயக்கம் சார்பாகவும் இன்று காத்தான்குடி நகரில் இவ்வாறான பதாகையை நாங்கள் கையொப்பம் கையொப்பமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரைக்கும் பயங்கரவாத தடை சட்டம் என்பது எவ்வாறான முறையில் பாவிக்கப்பட்டது, அதன் மூலமாக எவ்வாறான கொடுமைகள் இந்த நாட்டில் இடம்பெற்றது என்பதை பற்றி நாங்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். அதாவது எழுபத்தி ஓராம் ஆண்டு காலத்தில் சிங்கள மக்களை, எழுபத்தி எண்பத்தி மூன்றாம் காலங்களில் தமிழ் மக்களை, பின்னர் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலங்களில் ஆஹ் இளைஞர்களை, சிங்கள இளைஞர்களை, அதே போன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முஸ்லிம் மக்களை என்று வாட்டி வதைத்த ஒரு சட்டம்தான் பயங்கரவாத தடை சட்டம் என்ற இந்த ஆஹ் மிகவும் கேவலமான ஒரு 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 சட்டமானது. இந்த சட்டத்தை நீக்குவதாக கூறி தங்களுடைய களத்திற்கு வந்திருக்கிற, அதாவது ஆட்சி ஆட்சி பீடம் ஏறிருக்கிற ஏறி இருக்கக்கூடிய ஆஹ் தேசிய மக்கள் கூட்டணி, அதாவது என்பிபி தேசிய மக்கள் சக்தி இன்று அந்த சட்டத்தை பாவித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் நாங்கள் இன்று இந்த பாவித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தான் இந்த பதாகையை நாங்கள் இன்று கைய கையொப்பமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவே அது மட்டுமின்றி, அதாவது என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் அவர்கள் கூறிய ஒரு விடயம் என்னவென்றால், வெட் வரி நூற்றுக்கு பதினெட்டு சதவீதத்தை இல்லாமலாக்குவோம் ஒரே நாளில் என்று அனுரகுமார திசாநாயக்க எல்லா மேடைகளிலும் பெரிதாக கூறினார். ஆனால் பாடசாலை உபகரணங்கள், அதே மட்டுமின்றி ஆஹ் முக்கியமான மருந்து பொருட்கள், அது மட்டுமின்றி ஆஹ் மக்களுடைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு நூத்துக்கு பதினெட்டு விதமான வெட்வரியை இன்னும் நீக்குவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆதாய, அதாவது வருமானம் நூத்துக்கு பதினெட்டு சதவீதத்தினால் அரிய அதிகரிக்கிறது. அது எவ்வாறு உங்களுடைய நம்முடைய இந்த சாக்கில் இருக்கக்கூடிய இந்த இந்த பொக்கெட்ல இருக்கக்கூடிய சல்லி ஒவ்வொரு பொருட்களுக்கும் விதிக்கக்கூடிய வரி அதிகரிப்பின் மூலமாக நூற்றுக்கு பதினேழு சதவீதமான வரி, அதாவது பில்லியன் அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் பில்லியன் நானூத்தி எழுபத்தி ஒரு பில்லியன் வரி பணம் கடந்த வருடத்திற்கு மேலதிகமாக இந்த வருடம் அறவிடுவதற்கு அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் இன்று பாராளுமன்றத்தில் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பிற்கான ஒரு விடையை அந்த அரசாங்கம் கொடுக்க தவறிய நிலையில் நாங்கள் கூறுகின்றோம், இந்த இந்த எங்களுடைய இந்த சாதாரணமான கோரிக்கைக்கு அரசாங்கம் காது கொடுக்க வேண்டும். அதற்கான உண்மையான விடை என்னவென்றால் பிடிஏ அதாவது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அத்தியாவசியமான பொருட்களுக்கு, பாடசாலை உபகரணங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நூத்துக்கு பதினெட்டு சதவீதமான வெட் வரி இல்லாமலாக்கப்பட வேண்டியதான் இதற்கான உண்மையான விடை. அதன் மூலமாகத்தான் மனிதர்களுக்கு, அதாவது அவர்களுக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு உண்மையான உண்மையான ஆஹ், அவர்களுடைய வாக்குகள் உண்மையாக ஆஹ், ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.